Praise the Lord. இன்றைக்கான வேத வார்த்தை சங்கீதம் 136:23. நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்று உள்ளது. பொதுவா மனுஷர்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நம்மளுடைய ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இல்லை நமக்கு தெரிஞ்சவங்க, அக்கம் பக்கத்துல இருக்கவங்க, யாரா இருந்தாலும் நம்ம கிட்ட காசு, பணம், பேர், புகழ், அந்தஸ்து இதெல்லாம் இருந்தாதான் நம்ம கூட இருப்பாங்க. இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிப்பாங்க, நம்மளை ரிலேட்டிவ்ஸ்ன்னு சொல்லிப்பாங்க. இல்லை அப்படின்னா அநேக வேளையில பார்த்துட்டு பார்க்காத மாதிரி கூட போயிட்டு யாருனே தெரியாதவங்க மாதிரி நடந்துப்பாங்க. ஏன்னா அது அவங்க மனிதர்கள், அவங்க அப்படிதான் இருப்பாங்க. ஆனா நம்ம ஏசப்பா அப்படி கிடையாது. எவ்வளோ அழகாய் வசனத்துல நம்ம பார்க்கிறோம், நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்திருக்கிறார். நமக்கு ஒன்றுமே இல்லாத போது, நம்ம கூட யாருமே இல்லாத போது, ஒரு காசு பணமும் இல்லாத நேரத்துல கூட நம்ம கூட யார் இருந்தா அப்படின்னு திரும்பி பார்த்தா நம்ம ஏசப்பா தாங்க நம்ம கூட இருந்திருப்பார். அதனால உங்களுடைய வாழ்க்கையில மனுஷர்கள் என் கூட இல்லை, இவங்கெல்லாம் என்னை விட்டு போயிட்டாங்க, இப்போ எவ்வளோ என் கூட ஒன்னா இருந்தாங்க, இன்னைக்கு என் கூட இல்லை அவங்க அப்படின்றத நினைச்சு கவலைப்படாதீங்க. காசு, பணம், பேர், புகழ்லாம் இருந்தாதான் நம்ம கூட இருப்பாங்க. ஆனா ஏசப்பா எந்த சூழ்நிலை நம்ம இருந்தாலும் நம்ம கூட இருக்கிற தெய்வமா இருக்கிறார். அவர் உங்க கூட இருக்கிறதுனால, உங்களுடைய தாழ்மையான நிலைமையில உங்க கூட இருக்கிறதுனால கவலைப்பட்டு கலங்காதீங்க. God bless you all.